Keerimalai கிருஷ்ணர் ஆலயத்துக்கு செல்ல 30 வருடங்களின் பின் அனுமதி. ஒவ்வொரு வேட்பாளருக்கும் போலீஸ் பாதுகாப்பு வழங்க தீர்மானம். அரியநேத்திரன் தெருவின் பின்னணியில் இந்திய மற்றும் மேற்குலக சதி, வெளியான தகவல். சிந்துயாவின் மரணம் குறித்து வைத்திய நிபுணர்கள் வெளியிட்ட அறிக்கை. தேசிய மக்கள் சக்தியின் யாழ் மாவட்ட தேர்தல் பிரச்சார அலுவலகங்கள் திறந்து வைப்பு. பாராளுமன்றில் விவாதத்துக்கு வரவுள்ள இரு வர்த்தமானி அறிவித்தல்கள். ஜனாதிபதி தேர்தல் 2024 சமூக வலைத்தளங்களில் பொய் பிரச்சாரம் செய்ய தடை. மாற்றங்களை கொண்டுவர ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன தயாராக உள்ளது, நாமல் திட்டவட்டம். கடந்த 30 வருட காலங்களாக உயர் பாதுகாப்பு வலயத்தின் உள்ளே கடற்படையினரின் கட்டுப்பாட்டில் காணப்பட்ட பழமை வாய்ந்த கீரிமலை கிருஷ்ணர் ஆலயத்துக்கு வழிபாடுகளுக்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. அந்த வகையில் இன்று வெள்ளிக்கிழமை ஆலயத்துக்கு நிர்வாகத்தினரும் மக்களும் செல்லவுள்ள நிலையில் பொங்கல் வழிபாடுகளும் இடம்பெறவுள்ளது. தொடர்ந்தும் எதிர்வரும் வாரங்களின் வெள்ளிக்கிழமைகளில் வழிபாடுகளுக்கு மக்கள் செல்ல முடியும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆகவே இன்றைய தினம் காலை 8 மணி முதல் மாலை 5 மணி வரை ஆலயத்துக்கு செல்வதற்கும் சிரமதான பணிகளில் ஈடுபடவும் அடியவர்களை கலந்து கொள்ளுமாறு நிர்வாகத்தினர் அழைப்பு விடுத்துள்ளனர். ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் ஒவ்வொரு வேட்பாளருக்கும் பாதுகாப்பு வழங்க போலீசார் தீர்மானித்துள்ளனர். கொழும்பில் நேற்று இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே பதில் போலீஸ் ஊடக பேச்சாளர் பிரதி போலீஸ் மா அதிபர் ருவான் குணசேகர இதனை தெரிவித்துள்ளார். இந்த ஜனாதிபதி தேர்தல் காலத்தில் வேட்பாளர்களின் பாதுகாப்பு மற்றும் முன்னாள் ஜனாதிபதிகளின் பாதுகாப்பை மேற்பார்வையிட அமைச்சரவையின் அங்கீகாரத்துடன் குழு ஒன்று நியமிக்கப்பட்டுள்ளது. அதன்படி ஒவ்வொரு வேட்பாளருக்கும் சில பாதுகாப்பு வழங்கப்பட வேண்டும். ஒவ்வொரு வேட்பாளருக்கும் உள்ள அச்சுறுத்தல்கள் பற்றி மதிப்பீடு செய்யப்படுகிறது. ஒவ்வொரு வேட்பாளரும் பங்கேற்கும் கூட்டங்கள் குறித்து உரிய நேரத்தில் அறிவித்து அந்த கூட்டங்களுக்கு தேவையான பாதுகாப்பு வழங்கப்படும் என பதில் போலீஸ் ஊடக பேச்சாளர் பிரதி போலீஸ் மா அதிபர் ருவான் குணசேகர தெரிவித்துள்ளார். தமிழ் மக்களுடைய தேர்தல் புறக்கணிப்பை தோல்வியடைய செய்வதற்கு இலங்கை, இந்திய மற்றும் மேற்குலக அரசுகள் கூட்டாக திட்டமிட்டு இலங்கை தேர்தலில் பொது வேட்பாளர் என்ற சதி நகர்வினை செய்வதாக தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் பாராளுமன்ற உறுப்பினர் செல்வராசா கஜேந்திரன் தெரிவித்துள்ளார்.
75 வருடங்களாக ஸ்ரீலங்காவினுடைய ஆட்சியாளர்களால் தமிழர்கள் தொடர்ச்சியாக அழிக்கப்பட்டு வருகின்ற நிலையிலே காலங்காலமாக தமிழர்களுடைய அரசியல் உரிமைகளை கோரி தமிழர்கள் போராடி வந்திருக்கின்ற ஒரு சூழலிலே மாறி மாறி ஆட்சிக்கு வந்த ஆட்சியாளர்கள் தாங்கள் ஆட்சிக்கு வருகின்ற காலங்களிலே தேர்தல் காலங்களில் தமிழ் மக்களுடைய வாக்குகளை குறிவைத்து பல வாக்குறுதிகளை வழங்கி தமிழ் மக்களுடைய வாக்குகளை பெற்று ஆட்சிப்பீடம் ஏறியிருந்தாலும் கூட தொடர்ச்சியாக தமிழர்களை அவர்கள் ஆட்சிப்பீடம் ஏறிய பிற்பாடு ஏமாற்றியே வந்திருக்கிறார்கள். ஒன்று, தமிழர்களுக்கு வழங்கப்பட்ட வாக்குறுதிகளின் அடிப்படையில் அவர்களுடைய அரசியல் பிரச்சினைகளும் தீர்க்கப்படவில்லை, அரசியல் உரிமைகள் வழங்கப்படவில்லை, அபிவிருத்தி தேவைகளும் நிறைவு செய்யப்படவில்லை, அன்றாட பிரச்சனைகளும் தீர்த்து வைக்கப்படவில்லை என்பது மட்டுமல்ல, தமிழர்கள் மீது ஒரு தொடர்ச்சியான கட்டமைப்புசார் இன அழிப்பு செயல்பாடுகளையும் தீவிரமாக முன்னெடுத்தே வந்திருக்கின்றார்கள். சிங்கள குடியேற்றங்களையும் பௌத்தமயமாக்கல்களையும் தீவிரப்படுத்தி வந்திருக்கிறார்கள். தங்களுடைய இராணுவ இயந்திரங்கள், காவல்துறை இயந்திரங்கள் மூலமாக படுகொலைகளையும் அழிப்புகளையும் தீவிரமாக முன்னெடுத்து வந்திருக்கின்றார்கள். இத்தகைய ஒரு சூழலிலே நாங்கள் அதற்கு எதிராக எங்களுடைய இனம் ஆயுதமேந்தி போராடி இருக்கிறது. அந்த ஆயுத போராட்டம் தமிழ் மக்களுடைய இந்த விடுதலை வேட்கையை மிக தீவிரமாக முன்னெடுத்து இந்த பிரச்சனையை ஒரு சர்வதேச விவகாரமாக்கி இன்று வெறுமனே ஆசிய பிராந்தியத்தை தாண்டி முழு சர்வதேச சமூகமே வந்து இன்று ஈழத்தமிழர்களுடைய விவகாரத்திலே கவனம் செலுத்தக்கூடிய அளவுக்கு ஒரு சூழலை அல்லது இந்த பிராந்தியத்திலே வந்து கவனம் செலுத்துகின்ற ஒரு சூழல் இன்று உருவாகி இருக்கின்றது. இத்தகைய ஒரு சூழலில் யுத்தம் முடிவடைந்து 15 வருடங்கள் கடந்துள்ள நிலைமையிலும் எங்களுக்கு எதிரான ஒடுக்குமுறைகள் தீவிரப்படுத்தப்படுகின்றதை தவிர எங்களுக்குரிய உரிமைகள் வழங்கப்படவில்லை, எங்களுடைய அபிவிருத்தி தேவைகள் நிறைவு செய்யப்படவில்லை, எங்களுடைய அன்றாட பிரச்சனைகள் தீர்க்கப்படவில்லை என்பதற்கு அப்பால் எங்களுடைய தேசம் திட்டமிட்ட ரீதியிலே கபலீகரம் செய்யப்படுகிறது, சிங்களமயமாக்கப்படுகிறது, பௌத்தமயமாக்கப்படுகிறது, எங்களுடைய வளங்கள் கொள்ளையடிக்கப்படுகின்றது, அந்நிய சக்திகளுக்கு விற்பனை செய்யப்படுகின்றது. ஆகவே இந்த நிலைமைகளுக்கு நாங்கள் முகம் கொடுத்து கொண்டிருக்கின்ற வேளையில் இப்பொழுது ஒரு தேர்தல் வந்திருக்கிறது. இந்த தேர்தலிலே வழமை போன்று வாக்குறுதிகளை வழங்கி ஏமாற்றுகின்ற நாடகத்திலே சிங்கள பௌத்த வேட்பாளர்கள் ஈடுபட்டிருக்கின்றார்கள். அதிலே பிரதானமாக ரணில் விக்ரமசிங்க, சஜித் பிரேமதாசா மற்றும் அனுரகுமார திசாநாயக்க மூன்று பேருமே மிக தீவிரமான சிங்கள பௌத்த இனவெறி நிகழ்ச்சிகளோடு இந்த தேர்தலிலே போட்டியிடுகின்றார்கள். ஒட்டியாட்சி நாடு, பௌத்தம் அரச மதம் என்ற நிலைப்பாட்டோடு தங்களுடைய அந்த தேர்தலிலே அவர்கள் போட்டியிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். தமிழர்களுடைய வாக்குகளை தமிழர்களுக்கு வேறு முகத்தை காட்டி கபலீகரம் செய்கின்ற ஒரு முயற்சியிலே ஈடுபட்டிருக்கின்றார்கள். இந்த வேளையிலே எங்களுடைய மக்கள் தொடர்ந்தும் ஏமாற்றப்படுவதை தடுப்பதற்காக எங்களுடைய கட்சியினுடைய தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களுடைய தலைமையிலே நாங்கள் இந்த தேர்தலை ஒரு ஆயுதமாக கையில் எடுத்து இந்த தேர்தலில் தமிழர்களுடைய வாக்குகளினுடைய முக்கியத்துவம், இலங்கை தேர்தலிலே போட்டியிடுகின்ற வேட்பாளர்களுக்கு இருக்கக்கூடிய முக்கிய வேட்பாளர்களுக்கு தமிழர்களுடைய வாக்குகளுடைய முக்கியத்துவம் எவ்வளவு இருக்கிறது என்பதனை உணர்ந்து கொண்டு, அதே நேரத்திலே இலங்கை தீவிலே தங்களுக்கு சாதகமான ஒரு ஆட்சியை உருவாக்குவதற்கு விரும்புகிற இந்திய மேற்கு நாடுகளுக்கு இருக்கக்கூடிய முக்கியத்துவத்தையும் விளங்கி கொண்டு, அவர்கள் தங்களுக்கு விருப்பமான ஒருவரை ஆட்சிப்பீடம் ஏற்றுவதற்கு தமிழர்களுடைய வாக்குகள் எவ்வளவு தூரம் அவசியமானது என்பதனை விளங்கி கொண்டு, இது ஒரு மிகச்சிறந்த சந்தர்ப்பம், மிகச்சிறந்த ஒரு ஆயுதம், ஒரு ஜனநாயக ஆயுதம். இதை நாங்கள் சரியான முறையிலே துணிச்சலோடு நாங்கள் இந்த இடத்திலே முடிவுகளை எடுத்து நாங்கள் பேரம் பேசுவதன் ஊடாக இதுவரைக்கும் நீடித்து கொண்டிருக்கின்ற இந்த அவல வாழ்வுக்கு நாங்கள் ஒரு முற்றுப்புள்ளி வைக்க முடியும் என்ற முயற்சியை நாங்கள் உறுதியாக முன்னெடுத்திருக்கிறோம். அந்த வகையில் எங்களுடைய தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் மிக உறுதியாக இந்த தேர்தலை புறக்கணிக்க வேண்டும் என்ற முடிவை கடந்த 15 வருடங்களாக எடுத்தது போன்று இம்முறையும் இந்த ஆண்டும் அந்த பகிஷ்கரிக்க வேண்டும் என்ற முடிவை அவருடைய தலைமையில் எங்களுடைய இயக்கம் எடுத்திருக்கிறது. அந்த வகையில் இந்த தேர்தலை நாங்கள் புறக்கணிக்க வேண்டும் என்று ஒட்டுமொத்தமான தமிழ் தேசத்து மக்களையும் கோருகின்றோம். உலகம் பூராவும் வாழுகின்ற தமிழ் மக்களிடம் நாங்கள் வேண்டுகோள் விடுக்கிறோம். நீங்கள் தாயகத்தில் வாழுகிற உங்களுடைய உறவுகளை தொடர்பு கொண்டு இந்த தேர்தலை புறக்கணிக்குமாறு நீங்கள் கோர வேண்டும். அவர்களுக்கு அந்த நம்பிக்கையை கொடுக்க வேண்டும். இந்த பேரம்பேசலினுடைய வலிமையை அவர்களுக்கு நீங்கள் புரிய வைக்க வேண்டும். இந்த வேளையிலே இந்த தேர்தல் புறக்கணிப்பு என்பது ஒரு பலமிக்க தமிழர்களுடைய ஒரு பேரம் பேசும் ஆயுதமாக இருக்கக்கூடிய இந்த புறக்கணிப்பை தோற்கடிப்பதற்கு இலங்கை, இந்திய மற்றும் மேற்குலக அரசுகள் கூட்டாக திட்டமிட்டு இங்கே பொது வேட்பாளர் என்கின்ற ஒரு சதி நகர்வை செய்து கொண்டிருக்கிறார்கள். சிவில் சமூகத்தைச் சேர்ந்தவர்களையும் இந்தியாவினுடைய முகவரமைப்பாக இருக்கக்கூடிய கட்சிகளையும் ஒருங்கிணைத்து பொது வேட்பாளர் பொது கட்டமைப்பு ஒன்று உருவாக்கப்பட்டு அந்த பொது கட்டமைப்பினூடாக அரியநேந்திரன் என்கின்ற ஒரு நபர், அவரும் ஒரு இந்தியாவினுடைய ஒரு முகவர், அவர் இனங்காணப்பட்டு அவர் இன்று பொது வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்கிறார். அவரை ஒரு பொது வேட்பாளராக அறிவித்துவிட்டு அவர்கள் ஆரம்பத்திலே சொன்னார்கள், தாங்கள் ஒற்றுமையாக தமிழர்களுடைய நிலைப்பாட்டை உலக நாடுகளுக்கு சொல்வதற்காகத்தான் இந்த பொது வேட்பாளரை நிறுத்துவதாக சொல்லியிருந்தார்கள். ஆனால் அவ்வாறு சொல்லிக்கொண்டவர்கள் பொது வேட்பாளரை நிறுத்திய மறுநாளே அந்த பொதுக்கட்டமைப்பு சொல்கிறது வந்து ரணில் விக்ரமசிங்க சந்திப்பதற்கு கேட்டிருக்கிறார், நாங்கள் சந்திக்கக்கூடாது என்று சொல்லி பொதுக்கட்டமைப்பில் இருக்கிற ஒரு சாரார் சொல்ல, ஆனால் அதே பொதுக்கட்டமைப்பில் இருந்த கட்சிகளை சார்ந்தவர்கள் செல்வமடைக்கல்நாதன், சித்தார்த்தன் போன்றவர்கள் ஓடோடி சென்று வந்து ரணில் விக்ரமசிங்கவோடு சந்தித்திருக்கிறார்கள். சந்தித்த பிற்பாடு வந்து அந்த அணியிலே சென்றவர் சுரேன் குருசாமி என்றவர் ஊடகங்களுக்கு சொல்லுகின்றார், தாங்கள் 13ஆம் திருத்தச் சட்டத்தை நடைமுறைப்படுத்துவதை பற்றி பேசியிருக்கிறோம், வேறு தீர்வுகளை பற்றி பேசியிருக்கிறோம், 13ஆம் திருத்தச் சட்டத்தை முற்றாக நடைமுறைப்படுத்துவதாக சொல்லப்பட்டிருப்பதாகவும், தேர்தலுக்கு பின்னர் பாராளுமன்றம் வலிமையான ஒரு பாராளுமன்றம் அமைந்தால் நிரந்தர தீர்வு தொடர்பாக சமஸ்தி தொடர்பாக பேசலாம் என்று சொல்லி சொல்லப்பட்டதாக வந்து சொல்லி கதை அளக்கிறார்கள். கடந்த 75 வருடங்களாக இதைத்தான் இவ்வாறு சொல்லி சொல்லித்தான் தமிழ் மக்களை ஏமாற்றி இந்த பேரினவாதிகளுக்கு முண்டு கொடுத்து இந்தியா விரும்புகிறவர்களை பதவியேற்றுவதற்காக இவர்கள் எங்களுடைய மக்களை ஏமாற்றி வழிநடத்தி இருக்கிறார்கள். ஆகவே இங்கே சஜித் பிரேமதாசாவையும் சந்தித்திருக்கிறார்கள். ஆனால் மக்களுக்கு சொன்னார்கள், நாங்கள் எங்கள் ஒற்றுமையாக நின்று தமிழர்களுடைய நிலைப்பாட்டை உலகத்திற்கு சொல்ல போகிறோம் என்று சொல்லி சொன்னவர்கள் இப்பொழுது சந்திப்பு முடிந்த பின்னர் இவர்களுடைய சந்திப்பு நம்பிக்கை அளிப்பதாக சொல்கிறார்கள் என்று சொல்லி சொன்னால் இவர்கள் நிச்சயமாக இரண்டாவது விருப்பு வாக்கை ஒற்றை ஆட்சி பௌத்த நாடு என்ற நிலைப்பாட்டோடு இருக்கிற பேரினவாத வேட்பாளர்களுக்கு பெற்றுக் கொடுப்பதற்கான சதி நடவடிக்கையிலே ஈடுபட்டிருக்கிறார்கள். இந்த புறக்கணிப்பு என்கின்ற இந்த தமிழ் மக்களுடைய இந்த பேரம் பேசுகின்ற இந்த ஆயுதத்தை முறியடிப்பதற்கு, தோற்கடிப்பதற்கு இவர்கள் சதி செய்கிறார்கள். ஆகவே மக்கள் இதை புரிந்து கொண்டு இவர்களுடைய இந்த ஏமாற்று நடவடிக்கைகளுக்கு பின்னாலே செல்லாமல் கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தினுடைய கரங்களை நீங்கள் பலப்படுத்த வேண்டும். நீங்கள் இந்த தேர்தலை முழுமையாக புறக்கணிக்க வேண்டும் என்று உங்களிடம் நாங்கள் வினயமாக கேட்டுக்கொள்கிறோம்.
சிந்துயாவின் மரணம் குறித்து ஒரு அரச நிறுவனத்தில் பணிபுரியும் அரச ஊழியர்கள் என்ற வகையில் நாங்கள் விசாரணைக்கு ஒத்துழைத்துள்ளதாக மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையின் வைத்திய நிபுணர்கள் தெரிவித்துள்ளனர். மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையின் வைத்திய நிபுணர்கள் நேற்று வெளியிட்ட ஊடக அறிக்கையில் இவ்வாறு குறிப்பிட்டனர். மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையில் மரணித்த ஆ. சிந்துயா என்ற இளம் தாயின் மரணம் வைத்தியர்களாகிய எங்களையும் வேதனைப்படுத்தியது. அது மட்டுமன்றி உங்களைப் போன்று அதே அளவு மன அமைதியின்மையை ஏற்படுத்தியது உண்மை. ஆயினும் ஒரு அரச நிறுவனத்தில் பணிபுரியும் அரச ஊழியர்கள் என்ற வகையில் நாங்கள் விசாரணைகளுக்கு ஒத்துழைத்ததோடு நிறுவன சட்டத்திட்டங்களுக்கு அமைவாக நடந்து கொண்டோம். அதனால் பொதுவான கருத்துக்களை நாம் வெளியிட்டிருக்கவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. பல்வேறு சந்தர்ப்பங்களில் காணாமல் போனோர் மற்றும் காணாமல் ஆக்கப்பட்டோர் தொடர்பில் காணாமல் போனோர் அலுவலகத்தினர் பதிவுகளை மேற்கொண்டுள்ளனர். குறித்த சந்திப்பு நேற்றைய தினம் காலை 9:30 மணியிலிருந்து பிற்பகல் 2:30 மணி வரை முல்லைத்தீவு மாவட்ட செயலகத்தில் நடைபெற்றுள்ளது. காணாமல் போன உறவுகளின் உறவினர்கள் 40 பேரிடம் இந்த பதிவுகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதோடு இதன் செயற்பாடு பல கட்டங்களாக நடைபெறுகிறது. இந்த சந்திப்பில் காணாமல் போன ஆட்கள் பற்றிய ஆணைக்குழுவின் தவிசாளர் மகேஷ் கட்டுலந்த, காணாமல் போனோர் அலுவலகத்தின் நிறைவேற்று பணிப்பாளர் தற்பரன், காணாமல் போன அலுவலகத்தின் அங்கத்தவர் ஜோகராசா மற்றும் காணாமல் போனோர் அலுவலகத்தின் உத்தியோகத்தர்கள் ஆகியோர் கலந்து கொண்டனர். இலங்கை இராணுவத்துடனும் உளவுத்துறையுடனும் ரகசிய தொடர்பை அமெரிக்கா பேணுவதாக அரசியல் ஆய்வாளர் பெல் தர்மா தெரிவித்துள்ளார். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் யாரை தெரிவு செய்தாலும் அவர் இலங்கை இராணுவத்தின் கட்டளைக்கமைய செயற்பட வேண்டும் என்ற நிலையை உருவாக்குவதற்கான முன்னேற்பாடுகளை அமெரிக்கா செய்துவிட்டதாக அவர் தெரிவித்துள்ளார். அத்துடன் இலங்கை அமெரிக்கா தனது ஆதிக்க நாடாக வைத்திருக்க முயல்வதாக ஏற்பட்டுள்ள ஐயம் தற்போது உறுதியாக ஏற்பட்டுள்ளதாக ஆய்வாளர் பெல் தர்மா தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் இலங்கையின் ஜனாதிபதி தேர்தலில் அமெரிக்கா மற்றும் ஏனைய நாடுகளின் ஆதிக்கம் தொடர்பில் தெளிவுபடுத்துகின்றது எனவும் தெரிவித்துள்ளார்.
தேசிய மக்கள் சக்தியின் யாழ்ப்பாண மாவட்டத்துக்கான தேர்தல் பிரச்சார அலுவலகங்கள் நேற்று திறந்து வைக்கப்பட்டன. இதற்கமைய இலக்கம் 298 யாழ்ப்பாணம் கண்டி பிரதான வீதியில் யாழ் மாவட்டத்துக்கான பிரதான தேர்தல் அலுவலகம் அமைய பெற்றுள்ளது. இதனைத் தொடர்ந்து இலக்கம் 362 பிரதான வீதி கொழும்புத்துறை யாழ்ப்பாணம் என்னும் முகவரியில் மற்றுமொரு தேர்தல் அலுவலகம் திறந்து வைக்கப்பட்டுள்ளது. இந்த நிகழ்வில் தேசிய மக்கள் சக்தியின் யாழ் மாவட்ட அமைப்பாளர் ராமலிங்கம் சந்திரசேகர், கட்சி உறுப்பினர்கள் மற்றும் ஆதரவாளர்கள் ஆகியோர் கலந்து கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. அடுத்த பாராளுமன்ற அமர்வில் இரு வர்த்தமானி அறிவித்தல்கள் விவாதத்துக்கு எடுத்துக் கொள்ளப்பட உள்ளதாக பாராளுமன்ற செயலாளர் நாயகம் குசானி ரோகணதீர தெரிவித்துள்ளார். சபாநாயகர் மஹிந்த யாப்பா அபேவர்தன தலைமையில் கூடிய பாராளுமன்ற அலுவல்கள் பற்றிய குழு கூட்டத்தில் ஆகஸ்ட் மாத இரண்டாம் அமர்வு வாரத்துக்கான பாராளுமன்ற அமர்வை 21ஆம் தேதி மாத்திரம் கூட்டுவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். அதற்கமைய ஆகஸ்ட் 21ஆம் தேதி முற்பகல் 9:30 மணி முதல் முற்பகல் 10:30 மணி வரை வாய்மூல விடைக்கான வினாக்களுக்கு நேரம் ஒதுக்கப்பட்டுள்ளது. இதனை அடுத்து முற்பகல் 10:30 மணி முதல் பிற்பகல் 5 மணி வரை மதுவரி கட்டளை சட்டத்தின் கீழ் 2366 39ஆம் இலக்க அதிவிசேட வர்த்தமானியில் வெளியிடப்பட்ட அறிவித்தல் விவாதத்துக்கு எடுத்துக்கொள்ள தீர்மானிக்கப்பட்டுள்ளது. மேலும் கொழும்பு துறைமுக நகர பொருளாதார ஆணைக்குழு சட்டத்தின் கீழ் 2387 கீழ் 38ஆம் இலக்க அதிவிசேட வர்த்தமானியில் வெளியிடப்பட்ட ஒழுங்கு விதிகளையும் விவாதத்துக்கு எடுத்துக்கொள்ள தீர்மானிக்கப்பட்டுள்ளது. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலை முன்னிட்டு தேர்தல் விதிமுறைகளை கடுமையாக அமுல்படுத்தப்படும் என தேசிய தேர்தல் ஆணைக்குழுவின் தலைவர் RML Ratnayake தெரிவித்துள்ளார். இந்த திட்டமானது நேற்றிலிருந்து எதிர்வரும் செப்டம்பர் மாதம் 21ஆம் தேதி வாக்களிக்க முடியும் வரை அமுல்படுத்தப்படவுள்ளது. தேர்தல் வன்முறைகளை தடுக்க போலீசாருக்கு முழுமையான அதிகாரம் வழங்கப்பட்டுள்ளதுடன் சமூக வலைதளங்களில் பொய்ப் பிரச்சாரம் செய்யவும் தடை விதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளார். நாம் எமது நோக்கத்தை மக்களிடம் முன்வைப்போம், எனினும் மக்களே அவர்களது முடிவுகளை எடுப்பார் என நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். இலங்கை ஜனாதிபதி தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கல் செய்த பின்னர் ஊடகங்களிடம் கருத்து தெரிவிக்கும் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் மேலும் தெரிவித்த அவர், நாட்டுக்கு பொருத்தமான பொருளாதார சமூக மாற்றங்களை கொண்டுவர ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன தயாராக உள்ளது. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன வெற்றியடையும் அரசியல் கட்சியாகும். தொழில் வாய்ப்பு, கைத்தொழில் பெருக்கி நாட்டில் உள்ள அனைவரையும் பாதுகாக்க முடியும் என பரந்த கூட்டணியாக எமது கட்சி முன்னிலையாகிறது. எமது கட்சிக்குள் மக்கள் மாறவில்லை, மக்களின் பிரதிநிதிகளே மாறுகின்றனர். நாம் எமது நோக்கத்தை மக்களிடம் முன்வைப்போம், மக்களே அவர்களது முடிவுகளை எடுப்பார் என நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார்.